ஹலோ மக்களே, இன்றைக்கி நாம் என்ன சாப்பாடு செய்ய போகிறோம்னா ஜீரக சம்பாவில் வெஜ்ஜு ரைஸு பிரிஞ்சா ஆ பிரிஞ்சி ரைஸ் செய்ய போகிறோம். அதான் மக்களே, அதனால் வெங்காயம் வெட்டி எடுத்துனாச்சு, தக்காளி வெட்டி எடுத்துனாச்சு, மிளகா வெட்டாமல் கீறி எடுத்துனாச்சு. அப்புறம் அப்புறம் என்ன பிரிஞ்சுனா என்ன இருக்கும், அதான் கேரட்டு பீன்ஸு அப்புறம் குடமிளகா இதெல்லாம் இருக்கும். அதெல்லாம் வெட்டிக்கினாச்சு. அதுதான் பொடி பொடியாக வெட்டிட்டோம் நம்ம. அடுத்து உருளைக்கிழங்கையும் பொடி பொடியாக வெட்டி எடுத்துக்குவோம். இது குடமிளகா சிம்லா மிர்ச்சி விதையெல்லாம் எடுத்துகிட்டு அதை வெட்டி எடுத்துட்டாச்சு. வெட்டு வெட்டுன்னு வெட்டிக்கினே இருக்கிறோம். அப்புறம் எல்லாத்தையும் வெட்டிக்கினாச்சா. அப்புறம் இஞ்சி பூண்டை நசுக்கணும், நசுக்கியாச்சு. அப்புறம் சீரக சம்பான்னு சொன்னோம்ல, அதனால் அந்த கவர் பார்த்துக்கினீங்களா, அதில் ஆனால் சீரக சம்பான்னு தான் இருக்குது. அப்புறம் குக்கரை ஏற்றியாச்சு கேஸில். சூடான உடனே எண்ணெய் அதெல்லாம் எல்லாம் டெய்லி சொல்கிறது தான். எண்ணெய் அப்புறம் நெய்யை ஊற்றினாச்சு. அப்புறம் பட்டை லவங்கம் எல்லாம் போட்டுங்க. அது ரொம்ப சூடாச்சுன்னா டமால் டமால்னு வெட்டிங்க. மேலெலாம் எண்ணெய் போட்டோன்னா அப்புறம் கொப்பளம் போட்டுக்கும். அவ்வளோதான். எண்ணெய் காஞ்ச உடனே வெங்காயத்தை போட வேண்டியது தான். வெங்காயத்தை போட்டு அப்புறம் தக்காளி போட வேண்டியது தான். இந்த வெங்காய கதைலாம் உங்களுக்கு எல்லாம் தெரியும். அதே தான். அது வதங்கினதுக்கப்புறம் தக்காளி போட்டுக்கணும். அதுவும் வதங்கும். இப்போ அது வரைக்கும் கிண்டிக்கினே இருக்க வேண்டியது தான். கை வலிச்சுன்னா இன்னொரு கையில் மாற்றி கிண்டிக்க வேண்டியது தான். அப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அது ஒழுங்காகவே நசுக்கலை போல இருக்குது, கொஞ்சம் கொஞ்சமாக இருக்குது. ஏதோ பரவாயில்ல, அப்புறம் போட்டுருவோம். போட்டு கிண்டி எடுத்துக்குவோம். அப்புறம் நம்ம வெட்டி வச்ச வெஜிடபிள்ஸ் கேரட் பீன்ஸ் உருளைக்கிழங்கு குடமிளகா கேப்சிகம் எல்லாத்தையும் போட்டு ஒரு பெரட்டு பெரட்டிக்க வேண்டியதுதான். அப்புறம் நீங்கள்லாம் எப்படி இது முன்னாடி சாப்பிட்டுக்கிறீங்களா சொல்லுங்கள் கமெண்டில். இப்போ தான் நாங்களே ஃபஸ்ட் டைம் செய்கிறோம். இப்போ தான் அது எப்படி வருதுன்னு தெரில. அது செய்கிறது ஆனால் நல்லா வரும், இப்படி தான் செய்யணும்னு சொல்லி ஒருத்தவங்க சொல்லியிருந்தாங்க. அப்புறம் கல் உப்பு அப்படியே தூவிக்க வேண்டியதுதான். கல் உப்பு தூவிட்டு அப்புறம் அதான் அந்த டைம்லேயே அரிசியும் தண்ணியில் ஊற வச்சு வச்சுக்க வேண்டியதுதான். நம்ம தண்ணி ஊற்றி எவ்வளோ அரிசியோ அவ்வளோ தூரம் எல்லாம் வதங்கிட்டு இப்போ மசாலா சும்மா ஒரு ஒரு சிட்டிகை போட்டு வேண்டியது தான். புதினா போட்டாச்சு. இப்போ மசாலா கொஞ்சம் கொஞ்சம் போட்டுக்க வேண்டியது தான். மல்லி, சிக்கன் மசாலா அதெல்லாம் கொஞ்சம் போட்டுக்க வேண்டியது தான். தயிர் தயிர் நிறையவே ஊற்றுங்க, கம்மியாக தான் இருந்தது நம்மக்கிட்ட. அதனால சரி அப்புறம் ஊற்றியாச்சு கொஞ்சமாக.
அதான் மக்களை, தயிரை ஊற்றியாச்சு, தண்ணி ஊற்றியாச்சு, மசாலா போட்டாச்சு. மூணு கிளாஸ் தண்ணி அப்படின்னா மூணு கிளாஸ் இல்லை ஆறு கிளாஸ் தண்ணி, மூணு கிளாஸ் அரிசி, அதனால் ஆறு கிளாஸ் தண்ணி ஊற்றியாச்சு அளந்து. அவ்வளோதான். அப்புறம் அரிசியை போட்ட வேண்டியதுதான். இப்போ அதான் சீரக சம்பான்னா அப்படி தான் போல கம கமன்னு இருக்குது. அரிசியை போட்டாச்சு. அது விசில் விட்டு இறக்கியாச்சு. அவ்வளோதாங்க. உண்மையாலுமே ஆனால் சொல்ல முடியல, அந்த அளவுக்கு ஸ்மெல்லு செமையாக இருந்தது. ரைஸும் சூப்பராக இருந்தது. ஜீரக சம்பானா ஜீரக சம்பா தான். அதான் ஃபஸ்ட் டைம் சாப்பிட்றேன் நான். செமையாக இருந்தது. அப்புறம் அதே தான். அப்புறம் அவிச்ச முட்டை, வெங்காயம் எல்லாத்தையும் வச்சாச்சு. டேஸ்ட்டு அடி.